அனைவருக்கும் வணக்கம். iyarkai jothidam சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். விருச்சிக ராசிக்கு பல வீடியோக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது ஒரு நன்மை நடக்குமா? நிச்சயம் நடக்கும். இது நாள் வரை குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு எவ்வளவு அவமானத்தை கொடுக்க முடியுமோ, எவ்வளவு ஒரு கெட்ட பெயரை கொடுக்க முடியுமோ, எவ்வளவு நஷ்டத்தை கொடுக்க முடியுமோ, எவ்வளவு மனவேதனையை கொடுக்க முடியுமோ, போதும் போதுங்கிற அளவுக்கு இந்த குரு பகவானால் இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவரும் என்னை கதை சொல்ல சொன்னா என்ன கதை சொல்லுவது, சொந்த கதை சோக கதை நெஞ்சுக்குள்ள நிற்கிறது, இந்த பாடல் வரிகள் போல பொதுவாகவே விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நீச்சம். காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் இடத்தில் சந்திரன் நீச்சமானதால் மனவேதனையை குத்தகைக்கு எடுத்தவர் போல் தான் விளங்குவார்கள். மனவேதனைக்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லலாம். இவர்கள் ஒரு பத்து நாள் சிரித்தார்கள் என்றால் இருபது நாள் மனவேதனைப்படக்கூடிய நிலைகள் எப்பொழுதும் இருக்கும். ஒரு சிலருக்கு தசாபுத்தி காரணமாக ஒரு இருபது நாள் சிரிக்கலாம், அப்பையும் பத்து நாள் வேதனைப்பட்டுத்தான் ஆக வேண்டும். இது விருச்சிக ராசி வாங்கி வந்த வரம். இருந்தாலும் பொருளாதாரம் நல்லா இருந்தாலே ஓரளவுக்கு எப்படிப்பட்ட மனவேதனையும் சமாளித்து மேலே வர முடியும். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே தைரியசாலிகள். இவர்களுக்கு தேள் சின்னம். ஒரு தேலை பார்த்தால் மற்றவர்கள் பயப்படுவார்கள், தேள் கொட்டி விடுமோ என்று. அந்த தேள் சின்னத்தை வைத்து விருச்சிக ராசிக்காரர்களை தேலாக நினைக்கக்கூடாது. பழகினால் தேன் போல் இனிப்பார்கள். தேலுக்கும் தேனுக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்களை பகைத்துக் கொள்வார்கள். பொதுவாகவே விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் அன்புக்கு ஏங்கியவர்கள். இவர்கள் தலையில் தட்டி கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் மரியாதை இல்லாமல் செய்துவிட்டால் அதை இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. இவர்களை சுற்றி எதிரிகள் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். இதுவரை வெளியே எதிரிகளை சந்தித்து வந்திருந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த கடந்த மே மாதத்தில் இருந்தே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்தில் இருந்தே வீட்டிலும் பல எதிர்ப்புகளை சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். நினைத்து பார்க்க முடியாத வேதனைகள் எல்லாம் இருக்கும், வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலைகளும் இருக்கும். ஆனால் எவ்வளவுதான் உங்களை ஆழ்கடலில் முக்கி எடுத்தாலும், டாக்டர் கலைஞர் கருணாநிதி ஒரு வசனம் சொல்லியிருக்கார், என்னை கடலிலே கவிழ்த்து விட்டாலும் கட்டுமரம் போல் நான் மிதப்பேன், அதில் நீங்கள் ஏறி பயணம் செல்லலாம் என்று ஒரு வசனம் சொல்லியிருப்பார். அந்த வசனம் முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்கு நூறு சதவீதம் பொருந்தும். இவர்களை எவ்வளவுதான் கடலில் தூக்கி எறிந்தாலும் அதில் ஒரு கட்டுமரம் போல்தான் மிதக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி லக்னத்தின் ஸ்பெஷாலிட்டியே அதுதான். அதுக்கு என்னதான் காரணம் என்றால், வீரத்துக்கு அதிபதி செவ்வாய், மனசுக்கு அதிபதி சந்திரன், புகழுக்கு அதிபதி குரு.
ஆன்ம சக்தி ஆத்ம சக்திக்கு அதிபதி சூரியன், ஆசைக்கு ராகு, யானத்துக்கு கேது, அறிவுக்கு புதன், ஆயுளுக்கும் உழைப்புக்கும் சனி பகவான். இவை எல்லாத்தையும் வச்சு சந்தோஷமா பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்படியேப்பட்ட சுக்கிரன் உங்களுக்கு கலத்திரஸ்தானமான ஏழாம் இடத்தில் இருக்கும். அதே போல உங்களுடைய அயன சயனஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துக்கு விரயஸ்தானமான அதிபதியும் அதே சுக்கிர பகவான் தான். ஆக மனைவியால் உங்களுக்கு பேரு புகழும் கிடைக்கும், அதே மனைவியால் நினைத்து பார்க்க முடியாத கேவலமும் நடக்கும். ஆனா எது நடந்தாலும் மனோ தைரியம் கொண்டவர்கள். ஏனென்றால் அந்த சந்திரன் நீச்சம் அடைந்தாலும் கூட உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக விளங்கக்கூடியது அந்த சந்திர பகவான். பெற்ற பிள்ளைகள் தன் தகப்பனை மதிக்கவில்லை என்றாலும் அந்த தகப்பன் அந்த பிள்ளைகளை காப்பாற்றியே தீர்வார். அதே போல இந்த விருச்சகத்தை பிறந்தவர்களை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் அவருடைய கடமை தகப்பன் கடமை போல. விருச்சக ராசி லக்னத்தில் பிறந்த நூறு சதவீத பேருக்கும் இயற்கையாகவே அமானுஷ்ய சக்தி உண்டு. ஏதோ ஒரு பத்து சதவீதம் பேர் வேண்டும் என்றால் தன்னை புரிந்து கொள்ளாமல், தன் நிலையை அறிந்து கொள்ளாமல் ஏதோ போற போக்கு வாழ்க்கை வாழலாம். ஆனால் விருச்சகத்தில் பிறந்த தொண்ணூறு சதவீதம் பேரும் கொல்லம்பட்டரில் அகப்பட்ட இரும்பு போல எவ்வளவுக்கு எவ்வளவு காய்ச்சி அடிக்கிறார்களோ அந்த அளவுக்கு அது பொருளாக மாறும். கத்தியா மாறும், வீச்சாக மாறும், சுத்திலாக மாறும், எண்ணற்ற பொருள்களாக மாறும். ஆக காய்ச்சி அடிக்க அடிக்கத்தான் வடிவங்கள் எடுக்கும். அதே போலதான் இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் அடிப்பட அடிப்படதான் தன்னுடைய நிலைகளை இவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதுவரை இவர்கள் விளையாட்டாகத்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதத்தில் இருந்து அடுத்த மே மாதம் வரைக்கும் கெட்ட பெயர்களும் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிப்பதும், ஜாமீன் போட்டுவிட்டு ஏண்டா ஜாமீன் போட்டோம் என்று தலையில் அடித்துக் கொள்ளக்கூடிய நிலைகளும், தனக்காக கடன் வாங்கவில்லை என்றாலும் மற்றவர்களுக்காக வாங்கின கடனை கட்ட முடியாமல் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் ஓடி ஒளியக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். ஆனாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல் மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும், நம்மை வாழ விடாதவர் வந்ததும் வாசலில் வணங்கிட வைத்து விடும், செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். நீங்க செய்த புண்ணியங்கள் உங்களை காத்து நிற்கும். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தெரிந்தும் தெரியாமலோ நன்மை செய்வார்கள். பொதுவாக கடவுளிடம் எல்லோரும் வேண்டும் போது, இறைவா நான் தெரிந்தும் தெரியாத செய்த தப்பையும் மன்னித்து விடு என்று எல்லா மதத்திலும் அந்தந்த கடவுள்களை அந்தந்த இனத்தவர்கள் வேண்டிக் கொள்வார்கள். ஆனால் விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தெரிந்தோ தெரியாமலேயோ நன்மை செய்து விடுவார்கள். இவர்களுக்கு எப்ப கெட்ட பேர் வரும் என்றால், எப்பொழுது இவர்கள் நன்மை செய்கிறார்களோ, எப்பொழுது இவர்கள் உண்மையாக பக்தி கொண்டு கடவுளை வணங்குகிறார்களோ அப்பொழுதெல்லாம் இவர்களுக்கு சோதனை வரும், கூடவே வேதனையும் வரும். அதற்காக கடவுளை வணங்க வேண்டாமா என்றால் நிச்சயம் வணங்கிதான் ஆக வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்ம வினை என்று இருக்கிறது. அந்த கர்ம வினையை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது பத்தாம் இடம்தான் அந்த கர்ம வினை. கர்ம வினை என்றால் நாம் செய்வதற்கு தகுந்த கூலி. ஆக முன் ஜென்ம பயனாகத்தான் இந்த ஜென்மத்தில் எல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் அந்தந்த கோச்சார நிலைப்படியும் அந்தந்த தசாபுத்தி நிலைப்படியும் வாழ்க்கையில் இரவும் வரும் பகலும் வரும், இரண்டு ஒன்றுதான். வாழ்வில் இன்பமும் துன்பமும் எப்பொழுதும் ஒரே நிலையாக இருக்காது. அதே போல் நஷ்டமும் லாபமும் தனி மனிதனுக்கு சொந்தம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல மழை போல் வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும் என்பது போல மெல்ல மெல்ல ஐஸ் கட்டி உருக ஆரம்பிக்கும். மெல்ல மெல்ல ஐஸ் கட்டி உருகுவது போல உங்களுடைய கஷ்டமெல்லாம் உருக ஆரம்பித்து, உங்களை பிடித்த பீடையெல்லாம் விலக ஆரம்பித்து, உங்களை பிடித்த தரித்திரம் தூர ஓடி போகும். இப்படியே கிட்டத்தட்ட அடுத்த மே மாதம் வரை இந்த தரித்திரங்கள் நீங்க நீங்க உணர்வுபூர்வமாக நீங்க உணர்வீர்கள், மனப்பூர்வமாக நீங்க உணர்வீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதிலும் அடுத்த மே மாதத்துக்கு மேல நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். இந்த திருமண தாமதம் என்று எடுத்துக்கொண்டால் கடந்த மே மாதம் முதல் அடுத்த மே மாதம் வரை பெண் பார்க்க வருவார்கள். வேணா வேணாம் என்றால் கூட வருவார்கள், பார்ப்பார்கள். பார்த்துட்டு வீட்டுக்கு போய் சொல்றேன்னு சொல்லிட்டு மறுக்க சொல்ல மாட்டார்கள். அதே போல மாப்பிள்ளைக்கும் அதே கதிதான். ஆக விருச்சகத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் நடக்காது. அப்படியும் ஒரு சிலருக்கு நடந்து விட்டால் அந்த வாழ்க்கை நிலைக்காது. அதற்கு என்ன காரணம்? குருபலம் இல்லாதப்போ திருமணம் நடந்தால் அது பலவீனப்பட்டுவிடும். இந்த சமயத்தில் ஓடி போய் திருமணம் செய்திருந்தாலும் அவர்கள் மே மாதத்திற்கு மேல் மறுமாங்கல்யம் செய்து கொள்வது மிக மிக அவசியம்.
அப்படி மருமாங்கல்யம் செய்யக்கூடிய ஆசைப்படுபவர்கள் இயற்கை ஜோதிடத்தை நீங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த மருமாங்கல்யம் மூலம் கெட்ட அதிர்வுகள் எல்லாம் அழிந்து இறை அருளோடு நல்ல வளங்களோடு வாழக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல படிப்புல ஃபெயில் ஆனவங்க, நீங்க எவ்வளவோ எஃபர்ட் போட்டிருப்பீங்க, எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க. விருச்சிக ராசியில நூறு பேர் எக்ஸாம் எழுதியிருந்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பேர் தேர்ச்சியானது பெருசு, மீதி தொண்ணூத்தஞ்சு பேர் ஃபெயில் தான் ஆயிருப்பீங்க. உங்களுடைய திறமை நீங்க எவ்வளவு எஃபர்ட் போட்டிருந்தாலும் சரி, நிச்சயமா இந்த கடந்த மே மாதத்திலிருந்து டிஆர்பி எக்ஸாம் எழுதியிருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் ஃபெயில் ஆயிருப்பீங்க. அதே போல வியாபார செய்பவர்களும் அப்படித்தான். வியாபாரத்தில் மிகப்பெரிய நஷ்டம் கொடுத்திருக்காது, ஆனால் கை கெட்டியது வாய் கெட்டவில்லை என்று சொல்வது போல வரவுக்கும் செலவுக்குமே சரியாக இருக்கும். ஏதோ ஒரு பத்து சதவீதம் பேருக்கு தான் நஷ்டத்தை கொடுத்திருக்கும். ஆனால் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு ஐம்பது சதவீதம் பேருக்கு, அதிலும் கேட்டை விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகம் பேருக்கு வேலை வாய்ப்பை இழந்திருப்பார்கள். அனுசத்தில் பிறந்தவர்கள் எப்படியும் பிழைத்துக் கொள்வார்கள், அவர்களை பற்றி கவலையே இல்லை. ஏன் அவர்களை பற்றி அப்படி சொல்கிறோம் என்றால், இந்த விசாகம் கேட்டையை விட அனுசம் வெயில்ல போட்டாலும் பிழைத்துக் கொள்ளும், மழையில போட்டாலும் பிழைத்துக் கொள்ளும். இந்த அனுசத்தை ஒரு மீன் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால், இந்த மீன் தரையிலும் மூச்சுவிட தெரியும், தண்ணியிலும் மூச்சுவிட தெரியும். ஏனென்றால் அனுசம் அது சகாப்தம். பொதுவாக விருச்சிகராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் அமானுஷ்ய சக்தி இறைவன் இயற்கையாகவே கொடுத்திருப்பான். ஆனால் அதில் நூறு சதவீதம் அனுசத்துக்கு தான் கொடுத்திருப்பான். இந்த அனுசத்தை எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ இயற்கை அந்த அளவுக்கு வாழ்வில் எண்ணற்ற கஷ்டங்களை கொடுக்கும். பல யானைகள் சொல்வது போல நம் மீது வீசப்பட்ட கற்களை சேர்த்தி வைத்தாலே அதையே வீடு கட்டி விடலாம் என்ற தாரக மந்திரத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த அனுசம். ஆக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு உங்களுக்கு மலை போல சோதனைகள் இருந்தாலும் அது பனி போல நீங்கிவிடும் என சொல்லி விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இந்த வரக்கூடிய புத்தாண்டு இறைவன் எல்லா வளங்களையும் அள்ளி கொடுத்து இவர்கள் பட்ட கடனிலிருந்து மீள வைத்து வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற இறைவனிடம் துவா செய்து, இந்த வீடியோ உங்களுக்கு மனசார பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் என சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.